நீட்ட நீ கண்ண ம जासपुर आ गई लागली गळा मध्ये धरले उनको बघणार आहेत आणि म्हणून मध्ये सुतवलं मना मागली ही magari नाव पाठ आणि ओटी दिसणार आहे आणि मी काही नाही करत नाही करतो तुम्हाला सांगा मी करता हां हे सुपुत्र दाणा ఉదాన అనుచరణో ఉదార రుతనిస్తా ఆ దివోవతి నా పతం గుచిలే యవాయ రచ్చవతరే పతం గుచిలే ఆపిర ముచేదకలే ఉదాన రుతనిస్తా కలుమల గుతుక గుతుక చరణ రచ్చవతరే ఏమంటావ్ ఏమంటావ్ నా సావి కొనితాడు ఇండి యాక్సెస్ కొనితొ మా యా ఏనేంటి మెసెంజర్ పోతరా நீங்க கணேசா நீச்சினா தான் ஆஸ்தடை அதோ நீங்க ரெண்டு ரெண்டு விழுறீங்க பாடு வைக்க மாட்டேங்கிறது கால் போடா கொஞ்சிருக்க உங்களுக்கு போடா கொஞ்சிருக்காட்ட கால் தந்து பாக்க எனக்கு வலிக்குது ஒரு மூணு ரோடாவா பாத்தீங்களா என்ன சொல்லுங்க அந்த சீசா தா இதே பேரு அந்த அப்புறம் என்னன்னு சொல்லுங்க என்னைய கேட்டா என்ன சொல்லுங்க கேட்டானு சொல்லுங்க দাদা ஏய் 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 என்ன கேக்கிறீங்க நேரமா வந்துருச்சுடா ஏய் உச்சோ இல்ல எக்கடကြီး వచ్చేதியா பாருங்க கார் இப்டியா வந்திரா வாடா வாடா வா இப்டியா ஊடியா ஊடியா வாடா டா வந்து நிதா பாளே பாளே பாளேடா நீ அக்கேடுக்கு மகாடு மகே இப்போ அம்மா கட்டு அக்கை கட்டு கட்டி கட்டும்

இப்போ நே அட்ல கிளம்பியா சரி சரி அது அந்த எப்படி మనుషులు తెలియదు నాకు కూడా సరే అంతావరణం చెప్పింది సరేలేదు సరే అని చెప్పండి నేనేమి ఇప్పుడు ఈ సమయాన్ని నేను దానికి పనికిరాను பண்ணி குடி yeah,